நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Karaikudi news three sixty.
Sethu Bhaskara வேளாண்மை கல்லூரியில் பத்தாம் ஆண்டு பாரதி உலா நிகழ்ச்சி. சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரியில் உரத்த சிந்தனை எழுத்தாளர் சங்கம் மற்றும் உரத்த சிந்தனை மாத இதழ் இணைந்து பாரதி உலா பத்தாம் ஆண்டு நிகழ்ச்சி காரைக்குடி அருகே விசாலையன்கோட்டை கலாம் கவி கிராமத்தில் அமைந்துள்ள சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் நடைபெற்றது. கல்லூரி தாளாளர் முனைவர் சேது குமணன், முதல்வர் முனைவர் கருணாநிதி, சேது வள்ளியம்மாள் கல்வி அறக்கட்டளை உறுப்பினர் விவேகானந்தன், இயக்குனர் முனைவர் ஸ்டெல்லா, கல்லூரி பேராசிரியர்கள், ஊழியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் இவர்களுடன் Theeyur K C Kannan, Dato R Gopinathan, Abdul Salam, Muthamizh Valavan ஆகியோர் முக்கிய விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக பிரபல திரைப்பட இயக்குனரும் நடிகருமான யார்கண்ணன் கலந்து கொண்டார். விழாவில் பேசிய யார்கண்ணன், உணவு, உறக்கம், பணம், இல்லற வாழ்க்கை, பொழுதுபோக்கு இவற்றை மீறி புகழ், நற்குணங்கள், சாதனை இவற்றை அடைய வேண்டுமென உரக்க பேசி மாணவர்களை ஊக்கப்படுத்தினார். தமிழ்த்தாய் வாழ்த்துடன் தொடங்கிய இந்நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பாரதி பாட்டு, பேச்சுப் போட்டி, நடனம் முதலிய கலை நிகழ்ச்சிகளை நிகழ்த்தி காட்டி பாரதி நினைவை உயிர் பெறச் செய்தனர். இதில் தனது சுவாரஸ்யமான பேச்சினால் அனைவரையும் கவர்ந்த இரண்டாம் ஆண்டு மாணவன் முகமது நூருல் அமீனுக்கு உரத்த சிந்தனை உதயம் ராம் சார்பாக ஆயிரம் ரூபாய் மற்றும் கல்லூரி தாளாளர் சார்பாக மூன்றாயிரம் ரூபாய் காசோலை சிறப்பு பரிசாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை உரத்த சிந்தனை சங்க பொதுச் செயலாளர் உதயம் ராம், புகைப்பட கலைஞர் ராஜாராம் ஆகியோர் தொகுத்து வழங்கினர். உரத்த சிந்தனை சங்கம் சார்பாக பொதுச் செயலாளர் உதயம் ராம், கல்லூரி நிர்வாகம் சார்பாக போட்டியில் பங்கு பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் கேடயம் மற்றும் புத்தகம் பரிசாக வழங்கப்பட்டது.
அதாவது ஒரு கல்விக்கூடம் வைப்போம் என்று சொல்வதற்கு முன்னாலே முதல் வார்த்தை என்ன சொல்கிறான்? ஆலைகள் வைப்போம், அதுக்கு அடுத்துதான் கல்வி சாலைகள் வைப்போம். எதுவா இருந்தாலும் இந்த கல்வி பயின்றவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்காக தொழிற்சாலைகளை உருவாக்குவோம்.
Karaikudi news three sixty இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.